பண்டு விண்ணோர் குளம் வாழப் புரந்து பழனியில் ஓர் தண்டுடன் நின்று விளையாடும் மாண்புடை சற்குரவர் கண்டு தொழுது துதிபாடி நெஞ்சில் கருதும் உண்மை தொண்டு செய்வார்க்கு அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே என்கிற வண்ணச்சரபம் பழனி தண்டபாணி சுவாமிகளுடைய வரிகளாலே முருகப்பெருமானை போற்றி வணங்கி மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம் புது காலை என்கிற நிகழ்ச்சியில் kandhanum kavasamum என்கிற பகுதியின் வாயிலாக உங்களையெல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் இலக்கிய பித்தனின் அன்பார்ந்த வணக்கங்கள். முருகப்பெருமானுடைய திருவருளை போற்றுகிற கந்தர் அனுபூதியினுடைய பாடல்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிற நாம் கந்தர் அனுபூதியிலே எது மெய்ப்பொருள் என்பதை முருகனிடத்திலே கேட்கிற ஒரு வாய்ப்பை நம்முடைய அருணகிரிநாத பெருமகனார் பெற்றிருக்கிறார். அந்த எது அறிவு, எது மெய்ப்பொருள் என்று கேட்கிற ஒரு பாடலை நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். வானோ புனல் பார் கடல் மாருதமோ, ஞானோ தயமோ நவில் நான் மறையோ, யானோ மனமோ என யாண்ட இடம்தானோ, பொருளாவது சண்முகனே. எதை இதெல்லாம் கேட்கிறார். வானோ புனல் பார் கடல் மருதமோ மாருதமோ. வான் என்றால் வானம், புனல் என்றால் நீர், பார் என்றால் நிலம், கனல் என்றால் நெருப்பு, மாருதமோ என்றால் வயல். ஆக நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், நிலம் என்கிற ஐந்து பூதங்களாக இருப்பது ஞானமா? வானோ புனல் பார் கனல் மாருதமோ, இந்த ஐந்து பூதங்கள் இருக்கிறதே, இவை நமக்கு மெய்ப்பொருளா? இல்லை அந்த மெய்ப்பொருள் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஞானம் நமக்கு மெய்ப்பொருளா? அது என்ன ஞானம்? இந்த ஐந்து பூதங்களும் நமக்கு என்ன கொடுக்கிறது? ஞானத்தை வழங்குகிறது. என்னென்ன பூதங்கள்? நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த ஐந்து பூதங்களுமே நமக்கு எதை தருகிறது என்றால் ஞானத்தை தருகிறது. அந்த ஞானத்தின் வழியாக நாம் எதை உணர்கிறோம் என்றால் இறைவனை உணர்கிறோம். அந்த ஞானத்தை எதன் வழியாக நமக்கு உணர்த்த செய்கிறது என்றால் நான்கு மறைகள் வழியாக உணர்த்த செய்கிறது. நான்கு மறைகள் என்னென்ன? ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்கள். இந்த ஐந்து புலன்கள் இருக்கிறதே, அது மெய்ப்பொருளா? அல்லது அந்த ஐந்து புலன்கள், ஐந்து பூதங்கள் தருகிற ஞானம் மெய்ப்பொருளா? அல்லது அந்த ஞானத்தை நமக்கு வழங்குகிற வழியாக இருக்கிற நான்கு மறைகள் நமக்கு மெய்ப்பொருளா? நான்கு வேதங்களையும் படித்து அதன் மூலமாக நமக்கு கிடைக்கிற அறிவு மெய்ப்பொருளா?
இப்படி பலவிதமான கேள்விகளை அருணகிரிநாதர் கேட்கிறார். அதற்கு பிறகு என்ன சொல்கிறார்? அதை உணர்கிற ஆன்மா மறையோ, அதற்கு பிறகு யானோ, அதை புரிந்து கொள்ளுகிற இந்த ஆன்மா இருக்கிறதே அது மெய்ப்பொருளா? இந்த ஆன்மாவை உணரச் செய்கிறதே இந்த மனம், அது மெய்ப்பொருளா? அல்லது என்னை நீ ஆட்கொண்ட இடத்த ஆட்கொண்டாய் அல்லவா, அது மெய்ப்பொருளா? எது மெய்ப்பொருள் என்று கேட்கிறார். திருவள்ளுவர் சொல்லுகிறார், எத்தன்மையதாக இருக்கவேயானாலும் அதில் என்னுடைய மெய்ப்பொருளை காண வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று குறிப்பிடுகிறார். எது மெய்ப்பொருள் என்பதை அருணகிரிநாதர் கேட்கிறார். மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று திருவள்ளுவர் சொன்னார். எது மெய்ப்பொருள் என்று அருணகிரிநாதர் கேட்கிறார். இது எல்லாவற்றுக்குமான பதில் என்னவென்றால், முருகன் நம்மை ஆட்கொள்ளுகிற இடம்தான் அதற்கான மெய்ப்பொருள், நம்முடைய வாழ்க்கைக்கான மெய்ப்பொருள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல மெய்ப்பொருள்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். எது உண்மை, எது உண்மையானது, எது நிலையானது என்பதுதான் மெய்ப்பொருள். சிற்றின்பதற்கும் பேரின்பதற்கும் இதுதான் வித்தியாசம். சிற்றின்பங்கள்னா இந்த மெய்வாய் கண்மூக்கு செவின்னு சொல்லப்படுகிற இந்த ஐந்து புலன்களுமே அனுபவிக்கக்கூடியது எல்லாமே சிற்றின்பங்கள். இது எல்லாமே அதனுடைய எதன் மூலமாக அந்த இன்பத்தை உணர்ந்ததோ அந்த பொருள் இல்லாது போனால் அந்த இன்பத்தை திரும்ப அதனால் நுகர முடியாது. உதாரணத்துக்கு கண்ணு பார்க்குது, காது கேட்குது, மூக்கு நுகருது, நாக்கு சுவைக்குது, உடம்பு உணருது. இப்போ எதை எதையெல்லாம் கொண்டு இந்த ஐந்து புலன்களும் உணர்ந்ததோ அந்தந்த பொருட்கள் இல்லைன்னா இந்த திரும்ப அந்த உணர்ச்சியை இந்த ஐந்து புலன்களும் உருவாக்கி கொள்ளாது. இப்போ ஒரு நல்ல வாசனை திரவியம் இருக்குது. அந்த வாசனை திரவியத்தினால மூக்குக்கு அந்த வாசனை போய் சேருது. அந்த வாசனை திரவியம் இல்லைன்னா அது இருந்தபோது என்ன வாசனை வந்ததோ அந்த வாசனையை திரும்ப அந்த மூக்குக்கு கொண்டு வர முடியாது. நல்ல ஒரு சுவையான ஒரு உணவை சாப்பிட்டோம். அந்த சுவையான உணவு சாப்பிட்ட போது நாக்குக்கு ஏற்பட்ட சுவையை அந்த சுவையான உணவு இல்லாத போது அந்த நாக்குக்கு கொடுக்க முடியுமான்னா கொடுக்க முடியாது. யாராவது ஒருத்தவங்க பேசுனதை கேட்டிருப்போம். அவர்கள் இல்லாத போது அதே பேச்சை திரும்ப நம்முடைய காதுக்கு கொண்டு வர முடியுமான்னா முடியாது. இதெல்லாம் சிற்றின்பங்கள்னு பேர். பேரின்பம்னா என்னன்னா இவையற்றையும் கடந்து கடவுளிடத்திலே போவதுதான் பேரின்பம். வானோ புனல் பார் கடல் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே என்று முருகப்பெருமான் தன்னை ஆட்கொண்ட இடம்தான் மெய்ப்பொருள் என்று நமக்கு உணர்த்துகிற இந்த பாடலை நம்முடைய அருணகிரிநாத பெருமான் நமக்காக வழங்கியிருக்கிறார். ஆக அந்த சிந்தனையோடு ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, கொற்குடம் வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் வழி மைகளினாலே நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.